அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்களில் அடுத்தடுத்து சந்தித்து வந்த தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள் அனைத்திற்கும் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த மாசி மாதத்தில் அடுத்தடுத்து நிகழும் கிரக பெயர்ச்சியால் இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன, நன்மை நிறைந்த விஷயங்களாக எவையெல்லாம் அமைகின்றன என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கலாம். அதற்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உறுதுணையாக உள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகத்தான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக இந்த மாதத்தில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் அவரின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனியும் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நல்லதொரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதனும் வலுவாக முற்பகுதியில் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க கும்பராசியில். அதற்கு பிறகு மார்ச் 2ஆம் தேதிக்கு பிறகு புதன் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மாறுகிறார். இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் மாறுதல் என்பது சற்று நல்ல பலனை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் சனியின் மற்றொரு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மார்ச் 8ஆம் தேதியிலிருந்து சனியுடன் இணைகிறாருங்க. சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் கும்பராசியில். அதற்கு முன்னதாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து இந்த மாதத்தின் முற்பகுதியில் மிக வலுவாக மகர ராசியில் சஞ்சரிப்பாருங்க. இந்த கிரக அமைப்பு என்பது, இந்த பெயர்ச்சி என்பது நிச்சயமாக நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நல்லதொரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் அமைகிறது. பொதுவாகவே நட்பு கிரகங்கள் இணைவது மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். பகை கிரகத்துடன் சேர்க்கை ஏற்பட்டாலும் நட்பு கிரகமும் சேர்ந்து இணைந்து சஞ்சரிப்பதால் சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையில பாதிப்புகள் நீங்கி இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகத்தான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மாசி மாதத்தில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களது இல்லம் தேடி வருவதற்கான யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்பையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக கிடைக்கிறதுங்க. அது மட்டுமல்லாது பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார்.
இப்படி சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தின் இறுதியில் தனித்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அதாவது மார்ச் 8ஆம் தேதிக்கு பிறகு, மாசி மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகு. எனவே செவ்வாயின் அமைப்பு இந்த மாதம் முழுவதும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக திட்டமிட்டு நடத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில தடைகள் தாமதத்தை சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலையில் அவை அனைத்தும் சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்பை குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வீற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவினுடைய சஞ்சார அமைப்பு அதிவிரைவாக அனைத்து விதமான மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இன்னும் 2 மாதங்களில் அவர் மிக வலுவாக ரிஷபராசியில் அமரப்போகிறாருங்க. அதற்கு முன்னதாக இந்த தருணத்தில் நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் ராகு மீன ராசியிலும் சஞ்சரிப்பது நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் எழக்கூடிய பல்வேறு விதமான குழப்பங்களை தீர்வுக்குள்ளாக்கக்கூடிய ஒரு தருணமாகவும், ஏன் இப்படி நடக்கிறது என்று குழம்பி இருந்த சில விஷயங்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த மாதம் முழுவதும் சந்திரன் பெரும்பாலும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது. மற்ற தருணங்கள் அனைத்தும் சந்திரனின் அமைப்பு காரணமாக நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான மாதமாக அமைவதற்கான வாய்ப்பு அடுத்த 30 நாட்களில் இந்த மாசி மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அனைத்துமே மிக பெரிய அளவில் மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளாக அமைகின்றன. ஏனென்றால் இந்த மாதத்திற்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 3 கிரக நிலைகளும் இணைவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்ற சனி மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது அவரின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ஆனால் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது கிரகநிலைகளின் அமைப்பு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல குரு, சுக்கிரன், சூரியன், சனி, புதன் ஆகிய கிரகநிலைகள் மிக வலுவான அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் இந்த மாதத்தின் இறுதியில் எதிர்பார்க்கக்கூடிய இன்ப செய்தி ஒன்று நிச்சயமாக குடும்ப ரீதியாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி நிறைந்த ஒரு தருணமாகவும் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் நிறைந்து கிடைக்கிறது. நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருந்தாலும் குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகளிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்பை பஞ்சமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியும் சனியும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் வெற்றியடையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனி பகவான் மிக அனுகூலமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களது பணி சார்ந்த ஆர்வத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் ராகு அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் போட்டி பொறாமை சற்று கூடுதலாக இருக்குங்க. ஆனால் லாபம் குறைவில்லை. ஏனென்றால் சனி உட்பட பல கிரக நிலைகள் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் புதிய விற்பனை நிலங்கள் திறப்பதற்கான வாய்ப்பும் பல்வேறு வகையில உற்பத்தி சார்ந்த பணிகளை மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. மனதில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் புதிய படைப்புகள் மிக சிறப்பாக அமையுங்க. கலைத்துறை சார்ந்த பணிகளில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றமும் கூட்டணியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. பல கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இந்த தருணத்தில் பல சார்ந்த விவசாயம் சார்ந்த பணிகளில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி அல்லது ராகு கேது ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும்.